அப்பா முடியலடா.
எப்படி போச்சு ஆஃபீஸ் இன்னைக்கு?
இன்னைக்கு சூப்பரா போச்சு. நான் கட்டியிருக்க சாரியை பார்த்துட்டு எல்லாரும் சூப்பரா இருக்கு, எலகண்டா இருக்கு, கிளாஸியா இருக்குன்னாங்க தெரியுமா?
ஆ. ஓ ஓ,
ஒரே பாராட்டு மழை தான்.
அப்படியா?
ம்.
எங்க ஆடி தள்ளுபடியில் இருத்தியா?
Sick, how dare you talk like this?
ஓ
இவ்வளோ சீப்பா பார்க்குறேன் நீ. இது என் ஃப்ரெண்டோட சாரி.
தூ, ஓசி சாரியே தான் எவ்வளோ சீன் போட்டியா நீ?
ஓசின்னு உனக்கு தானே தெரியும், அங்க இருக்கிறவன் யாருக்கும் தெரியாதுல்ல. அவ வேற இது என்னோட சாரின்னு சொல்ல வந்தா கிட்டத்தட்ட எப்படியோ தப்பிச்சிட்டேன், வாயை மூடிட்டேன். சரி, என்ன சாப்பிட போற?
என்ன சாப்பிட போறியா? என்ன ஒன்றா தான் சாப்பிட போகிறோம், இதில் நான் என்ன சாப்பிட போறேன்னு கேட்குறேன். வீட்டுக்கு போய் தான்.
வீட்டுக்கா?
ஏய் என்ன எங்கள் அம்மாவோட சொன்ன உடனே அம்மா ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா சொல்லுமா.
ஹலோ, எங்கப்பா இருக்கிறீங்க?
ஏம்மா? ஆ வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம்.
வாடா வாடா, உனக்கோசம் தான் நல்லா சமையல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், சாம்பார், ரசம், மோர் எல்லாமே ரெடியாக இருக்குதுடா.
ஓ சமையல் ரெடியா இருக்கா? அப்ப வந்துடுறோம், சாப்பிட்டுடலாம்.
சரி சரி, சீக்கிரம் வாங்க, எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சிடுறேன்.
ஓகேடா அம்மா, பாய்டா அம்மா. எங்க அம்மாவோட சூப்பரா சமைக்கிறவங்க யாராவது அந்த உலகத்துல இருக்காங்களா? ஏ என்னாச்சு?
இல்ல இல்ல, ஈ ஈ தூ, தூ, தூ.
ஈ போன மாதிரி இல்லையே, ரொம்ப நக்கல்றே உனக்கு. இப்ப என்ன பண்ணுன்ற?
எப்ப பார்த்தாலும் அதே சாம்பார், குழம்பு, காரக்குழம்பு, இது அது வத்தல் இது தானே சாப்பிட்ற. கொஞ்சம் இதே வித்தியாசமா சாப்பிடுவோம். போனா தோசை, முருங்கைக்காய் தொக்கு, இது அவியல், இது துவையல்.
வருவோம்ல வீட்டுக்கு, அப்போ பார்த்துக்கிறேன். சரி,
ம்.
அப்போ வெளில சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
மாசத்துக்கு ஒரு தடவையாச்சும் வெளில சாப்பிடணும்டா.
மாதத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டிலே சாப்பிட்றோம்.
என்னது?
சரி சரி, போகலாம் போகலாம். எங்கே போகலாம்? நல்ல ஒரு மட்டன் சிக்கன் கொத்து பரோட்டா அந்த
சி, எப்ப பார்த்தாலும் நான்வெஜ் நான்வெஜ்ட்டு. இது தவிர வேற எதுவுமே தெரியாதா? வேற ஏதாவது வித்தியாசமா சொல்லு.
தெரியுமே, நண்டு மீன் குழம்பு.
டேய், வெஜ்ஜில் சொல்றா.
வெஜ்ஜா? சரி வா போகலாம். ஏதாவது கான்டினென்டல் நூடுல்ஸ் அந்த மாதிரி.
பேசாம நார்த் இந்தியா போயிடலாமா?
ஆண்டி இன்னும் எதுவுமே பேக் பண்ணல, நார்த் இந்தியா போகலான்ற.
அடச்சே, நார்த் இந்தியன் டிஷ்ஷு சாப்பிடலாமான்னு கேட்டேன்.
நார்த் இந்தியன் டிஷ்ஷா?
ம்.
சரி சரி சாப்பிடலாம். உனக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு எல்லாமே பிடிக்கும்.
சரி, இங்கேருந்தே மெனு ரெடி பண்ணி வருவேன். என்ன வேணும்னு சொல்லு.
நான் பன்னீர் பட்டர் மசாலா, பாலக் பன்னீர் அந்த மாதிரி சாப்பிடலாமா?
பாலக்கு பன்னீரா? என்னமோ. சரிப்பா போகலாம். ஏய் ஆனாலும் கொஞ்சம் பயமா இருக்குடி, அம்மா திட்டினாங்கன்னா.
ஏய், இன்னும் வெக்கமா இல்ல? எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்க, அம்மா திட்டுவாங்க ஆத்தா திட்டுவாங்கன்ட்டு. வா, நான் பாத்துக்கிறேன்.
என்னடா பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன்.
ம்.
சரிடா, எனக்கு இருந்தாலும் பயமாக தான் இருக்குது. ஐயோ நீ வந்து பேசி சமாளிச்சிருவல்ல?
போலாம் போலாம். தீபா இருக்க பயமேன்.
Okay.
10 minutes later.
ஆமாம், நல்லா இருக்குல்ல? என்ன சொல்ல போகிறேன்? ஏய், இதெல்லாம் வேணாம்ப்பா, சப்பாத்தி கொடுத்து.
I'll let you know in 5 minutes.
அவங்க சொல்லுவாங்க. ஏன்டி கத்துன?
பின்ன வீட்லயே சப்பாத்தி தானே தின்ற, வேற ஏதாவது சொல்லு.
அதான் நீயே சொல்கிற, எனக்கும் சேர்த்து சொல்லு.
சீ, உன் புத்தியை காமிச்சிட்டல. வந்தோடனே சப்பாத்தி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சூப்பு, அப்புறம் ஸ்டார்டர், அதுக்கப்புறம் தான் மெயின் கோர்ஸு.
காலேஜ் படிக்கும்போதே நான் ஒழுங்காக கோர்ஸ் பண்ணுவேன். இல்லை மெயின் கோர்ஸ் தான்.
உனக்கு என்ன வேணும்?
நீ ஏன் சொல்லு, எதை சொல்கிறியா?
சரி okay, cream of broccoli soup ஒன்று, spring onion and herb soup ஒன்று. கிச்சியானா என்னது?
கிச்சி கிச்சி மூட்டுவாங்க இதெல்லாம்.
ஓ,
சரி சரி சொல்லு.
ஒரு மசாலா கிச்சியா, அப்புறம் பட்டாக்கா பன்னீர், ஒரு பட்டர் நான், ஒரு பிளெயின் நான். That's it.
உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போறியா என்ன?
நம்ம சாப்பிட்றதுக்காக ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
A few moments later.
ஏய், என்னடி சட்னி வெங்காயம் வச்சுக்கிறாங்க?
ஆ ஆமாம், வெங்காய சட்னி அரைக்க போகிறாங்க. சரி, இது மின்ட் சட்னி, இது ஆனியன்.
எதுக்கு வச்சுக்கிறாங்க சொல்லு?
அப்படியே டிப் பண்ணி சும்மா பேசிக்கிட்டே சாப்பிட்றதுக்கு.
உனக்கே தெரியாது, அவன் சீன் போட்டுனுக்கிற நீ.
நீ எடுத்து சாப்பிட்றியா இல்லையான்னு மட்டும் பாரு இப்போ. டீ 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 ஏன்டா நக்கற?
சட்னி சட்னி நக்காம முன்னாடி பண்ணுறது அவ்வளோதான் இருக்குது.
எல்லாரும் பார்க்குறங்கடா.
ஆனால் இந்த சாரியில் அழகாக தான்டா இருக்கிறேன். இந்த மாதிரி என்ன வேணால் பண்ணு, வெக்க மட்டும் படாத. இப்போ சூப் எத்தனப்பா சீக்கிரம் உதுற.
Thank you.
என்ன சூப்புடா இது?
Cream of broccoli soup.
Cream of broccoli நல்லா இருக்கே.
இந்த மாதிரி, ஐயோ என்ன சத்தம் வருது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்.
வீட்டில் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறியா? நீ எந்த ஒரு கேஷுவலாக இருக்கலாம். ம் okay. Spring and herb
Yes, sir. Spring onion.
nice splash.
அத
ஏய், கசாயம் எனக்கு வாங்கி கொடுத்துட்டு உனக்கு க்ரீம் ஆஃப் ப்ரோக்கோலி சூப்.
Masala khichia.
Masala கீச்சியா. கீச்சியானா இழுக்கிறது தானே ஹிந்தியில்?
நல்லா இருக்கு. ஆனால் எனக்கு கீரை மாதிரி வாங்கி கொடுத்துட்டு உனக்கு ப்ரோக்கோலி க்ரீம் சூப்பு. ம், அப்பளம் சாப்பிடல?
அப்பளம் இல்லடா, கீச்சியா.
என்னது? கீச்சிட்டேன், கீக்கில் உடச்சிட்டேன்.
உனக்கு இது வேணுமா?
உனக்கு இது வேணும்னு சொல்லு, எடுத்துக்கோ. இது ஸ்ட்ரெயிட்டாக உனக்கே ஆர்டர் பண்ண வேண்டியது நடி.
எப்பவுமே புருஷன் கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடணும். இதெல்லாம் இப்படிதான் சாப்பிடணும், கற்றுக்கோ. ட்ரை பண்ணுங்க.
சரக்கு சைடு சூப்பராக இருக்கும். பரவாயில்ல, நல்ல ஹோட்டல் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். அம்மா.
ஏய், என்ன பயப்படுற? பேசு.
அம்மா சொல்லுமா.
டேய், எங்கடா இருக்கிற?
ஆ ஆமாம், ஆஃபீஸில் இருக்கேன்.
என்னது ஆஃபீஸ்ல இருக்கியா?
ஆ ஆ வந்துட்டுருக்கேன்னு சொன்னேண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாம், வந்துட்டுருக்கேன். ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு, ஆமாம் வந்துட்டுருக்கேன், வந்துடுறேன்.
ஆஃபீஸ்ல கிளம்பி 1 hour ஆகுது, இன்னும் வரல வீட்டுக்கு.
உனக்கு எதாவது வேணுமாம்மா?
என்னது உனக்கு வேணுமா? எங்க இருக்கிற நீ?
ஓ ஓ ஓ உனக்கு இதெல்லாம் வேணுமாம்மா? நீ ஏம்மா ஃபோன் பண்ணிட்டுருக்க? நானே வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறேம்மா.
என்னடா உளர்ற? சீக்கிரம் கிளம்பி வாடா.
ஆ சரிம்மா சரிம்மா, வைம்மா வைம்மா வைம்மா.
நான் தான் இருக்கேன்-ல்ல, நான் சாப்பிட்றேன்.
இந்த
10 minutes later.
எல்லாம் நல்லா இருக்கே. ஒரு ஆஃப் இருந்தால் நல்லா இருக்கும். சரி சரி, போய் கை கழுவு.
5 minutes later.
நல்ல டிஃபன், சாரி நல்ல டின்னர் நல்லபடியாக முடிஞ்சுது.
ம்
இப்போ உள்ளே வந்த உடனே நம்ம போய் சாப்பிட்டேன்னு சொல்லுவோம்.
ம்
உடனே அம்மா கத்துவாங்க. அப்போது நீ தான் என்ன காப்பாற்ற போகிற.
டெஃபினெட்லி
ஆ
டெஃபினெட்லி.
பாப்பலாம். ஏய் ஞாபகம் இருக்குல்ல?
போ போ, நான் பேசுறேன். நான் தான் இருக்கேன்-ல. நான் ஒரே வார்த்தை பேசுவேன், அதுலயே எல்லாரும் ஆஃப் ஆயிடுவாங்க. பார்த்துக்கிட்டே இரு.
எஸ் எஸ் எஸ்.
டேய் நில்றா.
என்னம்மா?
ஏன்டா இவ்வளோ நேரம் உனக்கு ஆஃபீஸ்லேருந்து வரத்துக்கு?
வேலைம்மா, டிராஃபிக்கு, மழை, வெயில், இப்போ எல்லாமே புயல்லாம் இருந்ததில்ல, அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
சரி சரி, ரெண்டு பேரும் கை கால் கழுவிடுவாங்க சாப்பிட்றதுக்கு.
நாங்கள் சாப்பிட்டோம்.
என்னது?
என்ன பைத்தியமா? யார் கட்டு சாப்பிட்ட? ஏம்மா தீபா?
ஆ அத்தை, கேளுங்க அத்தை நல்லா. நான் எவ்வளவோ சொன்னேன், வேண்டாம் வெளியில சாப்பிட வேண்டாம்னு. இவன் தான் என்னை வற்புறுத்தி கூட்டு போனான். நான் கூட சொன்னேன், நீங்க சமைச்சு வச்சிருப்பீங்க எதுக்கு அப்படின்னு. இவர் பேச்சை மீறி நான் என்ன பண்றது? நல்லா கேளுங்க அத்தை.
அடி பாவி.
ஏண்டா, நேத்து வந்த மருமகளுக்கு தெரியுது, உனக்கு தெரியலையா?